சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. ஆஞ்சநேய சுவாமினஹா ஜெய். இன்று சோபகிருத வருஷம் உத்தராயணம் ஹேமந்த தர்தம் மகர மாதம் தை மாதம் தேய்பிறை பஞ்சமி புதன்கிழமை சுகர்ம நாயோகம் தைத்துளைகரணம் ஹஸ்த நட்சத்திரம். இன்று ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் ரோகிணி ஹஸ்தம் திருவோணம் பிறந்தவர்களுக்கு மிகவும் அற்புதமான ஏற்றம் மிகுந்த நல்ல நாள். மேலும் புதன்கிழமையில் பிறந்தவர்கள் பஞ்சமி திதியிலே பிறந்தவர்கள், இதுபோல யோகங்களில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இன்று ஒரு நல்ல செய்தி. இன்று நவக்கிரகங்களிலே நாலாம் என்னாவது முப்பத்தி ஓராம் தேதியாவது இந்த மாதத்தினுடைய கடைசி தேதி, ஜனவரியினுடைய முப்பத்தி ஒன்று. இன்று நாலில் நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று இந்த ஆங்கில தேதிகள் பிறந்தவர்களுக்கு மிகவும் ஏற்றம் தரும் நல்ல நாள். உங்களால் முடிந்தால் ஒரே ஒரு தேங்காயை பிள்ளையாருக்கு சதுர் தேங்காய் அடித்து செல்ல வேண்டும். உங்களுடைய காரியங்கள்லாம் எது நடைபெற வேண்டுமோ அது நடைபெறுவதற்கான சூழ்நிலையை உடனடியாக உருவாக்கி தரும். சோதனை எது வந்தாலும் அதை சாதனையாக மாற்றித் தரும் நல்ல நாள். மேலும் இன்று மூணு பனி பன்னிரெண்டு இருபத்தொன்று முப்பது இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கும் கூட்டுத்தொகையான தேதி மாதம் வருடம் இவைகளில் கூட்டுத்தொகையாக நான்கு வருகின்றவர்கள் அவருடைய பெயரில் கூட்டுத்தொகையாக பெயர் எண்ணை ஒன்றில் மாற்றி வைப்பதனால் அபரிமிதமான காரியங்களிலே வெற்றி, எதிலும் நல்ல பேர் புகழ் இப்படியெல்லாம் உண்டாகும். இப்படி சங்கராபரண ராகத்திலே இன்று பாடுவதும் பாடுவதை கேட்பதும் பாடுவோருக்கு உதவி செய்வதும் என்று பெருமாள் ஆலயங்கள் மற்றும் முருகன் கோயிலிலே உங்களால் முடிந்த ஒரு பொட்டலமாவது உணவு தானம், அது எது வேண்டுமானால் விற்க வேண்டும், கொஞ்சம் நல்ல விதமாக வாங்கி ஒரு ஏழைக்கு கொடுக்கலாம். பன்னிரெண்டு பேருக்கு கொடுக்கும்போது இந்த பன்னெண்டு மாதத்துக்கும் பன்னெண்டு ராசியில் உங்கள் வீட்டிலே யார் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கும் வெற்றியை தரும். தர்மத்தினால நம்ம எந்த காரியத்தையும் சாதிக்க முடியும். யாருக்கு நான் கொடுப்பேன், அவர் யார் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். உங்களுக்கும் நமக்கும் அந்த மாதிரி நம்ம கையால் சொல்லுவோம் இல்லையா, என் கையால் வாங்கணும்னு கொடுத்து வச்சிருக்கு, உங்கள் கையால் எனக்கு கொடுக்கணும்னு கொடுத்து வச்சிருக்குன்னு சொல்ல இல்லையா. உங்கள் கையால் கொடுக்கின்ற போது அவர்களுக்கும் உங்களுக்கும் பல கோடி ஜென்மத்தில் ஏதாவது உறவு ஒட்டு உரை உறவெல்லாம் இருந்திருக்கிறால் கொடுக்க வேண்டியது வாங்க வேண்டியது பாக்கி இருந்தால் நீங்கள் கொடுத்து விடுகின்றீர்கள், அவர்கள் வாங்கி விடுகின்றார்கள். அப்படி பழைய கடன்கள், பழைய ஜென்மத்துடைய கடன்களும் தீரும். வாங்கியவர்கள் சந்தோஷப்படுவார்கள். உங்களுக்கும் ஒரு நம்ம கொடுத்தோங்கிற ஒரு சந்தோஷம். இப்படி தானத்திலே மிக மிக சிறந்தது கலியுகத்தினுடைய தானமானது அன்னதானம். எல்லாம் வைத்த பிழப்புக்கு தான் ஐயா வேலை பார்க்குறோம். ஆண்டி முதல் அரசன் வரை ஒரு சான் வயிற்றுக்கு அவன் அந்த அன்று தினக்கூலியாக இருந்தாலும் சரி, கோடி கோடி சம்பாதிச்சாலும் சரி, ஒரு சான் வயிற்றுக்கு சாப்பிடுகின்றான். ஆனால் பணக்காரர்கள் என்றாலும் மூன்று வேளை சாப்பிடுகின்றார்களா, முழுமையாக சாப்பிடுகின்றார்களா என்றால் அநேகமாக இருக்காது. சாப்பாட்டுக்கெல்லாம் பலவிதமான கண்டிஷன்கள் போட்டுருவாங்க, இதை சாப்பிடாத அதை சாப்பிடாத. ஆனால் ஏழைகளுக்கு இறைவன் அப்படி கொடுக்க மாட்டான். கவலைப்பட வேண்டாம். ஏழை என்பது பொருளாதாரத்தில் மட்டும்தான், தர்மம் என்பது அகண்ட சாம்ராஜ்யம் போல. அதனால நீங்கள் உங்களுடைய காரியத்தை பலன் இல்லாமல் பலன் கருதாமல் செய்யும்போது அதனுடைய பலன்கள் கோடி கோடியாக பெருகும். அது நம்ம செஞ்சிட்டோம், நம்ம வேலை முடிஞ்சு போச்சு, நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நீங்கள் போயிடுங்களேன். உங்களுக்கு என்னைக்காவது நீங்கள் ஆசுவாசமாக உட்கார்ந்துட்டு இருக்கும்போது, சாதாரண உட்காரும்போது ஒரு சந்தோஷத்தை நீங்களே உணர்ந்து பார்ப்பீர்கள். ஆனால் அன்று அன்று கண்டிப்பாக கைமேல் பலன் வரும். அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். கவலைப்பட வேண்டியவன் இறைவன், நம்ம படைத்தவன், உங்கள் குலதெய்வம். முடிந்த மட்டிலும் இனிமேல் மாதத்துக்கு ஒரு முறை, இல்லைன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறையான உங்களுடைய குலதெய்வம் அந்த ஊருக்கு நீங்கள் செய்யலைன்னா, செல்ல முடியவில்லை என்றாலும் அதே பெயர்களை விட மாரியம்மன் வெளியூரில் வெளி தேசத்தில் இருக்குது, போக முடியல, உங்கள் ஊருக்கு அருகில் உள்ள மாரியம்மன் கோவிலில் நீங்கள் பிரார்த்தனை செய்தால் எல்லா மாரியம்மனும் ஒன்று தான், அதில் ஒன்றும் சந்தேகப்பட வேண்டாம். குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது போங்கோ. ஆனால் குழந்தைகளுக்கு முதல் முடி காணிக்கை கொடுப்பது அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குலதெய்வத்துக்கு தான் கொடுப்பாங்க, அதுதான் நல்லது. ஆனால் சித்திரை நட்சத்திரத்தை பார்த்து தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். முதல் முடியானது தேவ முடி. அது பிறக்கும் பொழுதே சகல சக்திகளுடன் கொண்டு பூ போல இருக்கும். குழந்தையுடைய தலைமுடியை நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா, பிறந்த குழந்தையுடைய தலைமுடியை தொட்டு பார்க்கும்போது பூ போல இருக்கும். அதுதான் முதல் காணிக்கையாக குழந்தையுடைய காணிக்கை. அன்றுதான் காது குத்த வேண்டும். சித்ரா நட்சத்திரம் பவதி. அதனால் நீங்கள் ஒரு வயசு ஆயிடுத்துன்னு ஏதோ ஒரு நாளை நீங்கள் எந்த எடுத்துக்கக்கூடாது. அந்த சித்திரை நட்சத்திரத்திலே நீங்கள் அந்த உங்களுடைய குலதெய்வம் எந்த கோயிலுக்கும் நீங்கள் காணிக்கையாக முடி காணிக்கை கொடுப்பது பலவிதமான காரியத்துக்கு வெற்றி. எத்தனையோ பிரார்த்தனை செய்கின்றார்கள், நான் இந்த காரியத்தில் ஜெயித்தால் நான் உனக்கு காணிக்கை கொடுக்குறேன், என் முடியை இருக்கிறேன், என் கணவனை கவர்ந்து பண்ணு, நான் மொட்டை அடித்துக் கொள்கிறேன் என்ற பெண்கள் இருக்கின்றார்கள். அதனால் அது சித்திரை நட்சத்திரமாக இருந்தால் வெற்றிக்கு மேல் வெற்றி தரும். ஆனால் பெரியவர்கள் நல்ல நாள் பார்த்து முடி கொடுப்பது அபரிமிதமான பலன். முடி காணிக்கை கொடுக்கும்பொழுது, முடி இறக்கும்போது தெற்கு நோக்கி அமர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய உங்களை பெற்றவர்கள் வளர்த்தவர்கள் நீங்கள் பிறந்த குடும்பத்திற்கு உயர்ந்து உயர்வை தரும். மேலும் இனிமேல் நம்முடைய ராஜாங்கத்தில் உலகத்தில் பார்த்தீங்கன்னா என்னென்னமோ அதிசயமாக நடக்கும். இப்படியுமா உலகம் இருக்குது அப்படிங்கிற நல்லதும் இருக்கும். இப்படி தாண்டா உலகங்கிற ஒரு மனப்பக்குவம் வந்துவிடும். நல்லவர்களுக்கெல்லாம் பெயர் கெட்டு இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல பெயர் வரும், நல்ல நாள். என்னைக்கு அன்னபூர்ணி எங்கே இருக்கின்றார்களோ அந்த மாதிரி தெய்வங்கள் அன்னபூர்ணி திருப்பரங்குன்றம், காசி, திருசோற்றுத்துறை, கிருபாகரேஸ்வரர் பேரளத்துக்கு பக்கத்தில் அன்னபூர்ணி, திருப்பரங்குன்றத்தில் ஐந்து மூர்த்திகள் அன்னபூர்ணியாக இருக்கின்றார்கள். வீட்டிலே அன்னபூர்ணி படத்தை வைத்து கூட அன்னபூர்ணியுடைய அஷ்டகம் என்கின்ற மந்திரங்களை ஓதலாம். இல்லைன்னா எளிமையாக ஓம் யாதேவி சர்வபூதேஷு அன்னபூர்ணி ரூபேன சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமகா என்றும் சொல்லலாம். நமக்கு இன்று அன்னபூர்ணியை நினைத்து கொண்டு காக்கைகளுக்கு, அண்டங்காக்கைகளுக்கு உணவிடும் பொழுது இன்றிலிருந்து ஒரு நாளைக்குள்ள சொல்லுவாங்க, ஒரு நாள் ஒரு பெரும் நல்ல செய்தி வீட்டுக்கு வந்து சேரும். ஒரு கல்யாணம் நிச்சயதார்த்தமாகும், திருமணம் நடைபெறும். ஆனால் ஒன்று, ஜோதிடம் இது இல்லை. பெரியவர்கள் பெற்றோர்களின் வருத்தத்தையும் எதிர்ப்பையும் பல சாபங்களையும் வாங்கி எந்த திருமணத்திலும் ஈடுபட்டு விடாதீர்கள். கடைசி வரை அது சாபமாகத்தான் முடியுமே தவிர ஆசீர்வாதமாக எப்படி வரும்? மறுபடியும் உணர்ந்துட்டாங்க, அவங்களாம் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக ஏன் நம்ம சாபத்தை வாங்குவோம் சொல்லுவாங்களே, ஏன் நாயை அடிக்கணும், பிய சோமக்கணும்னு சும்மா சொல்லுவாங்க. இதெல்லாம் பெருசாக தெரியாங்க. அதனால் இது மாதிரி விருப்ப திருமணத்தை நாம் ஒத்துக்கொள்கின்றோம். இச்சா சுயம்பரம்னு பேர். ஆனால் பெரியவர்களுடைய அப்படியே அவங்கள கரெக்ட் பண்ணுங்கோ, அவங்களையும் ஒத்துமையாக கொண்டு வந்து அந்த திருமணத்தை பண்ணுறது நல்லது. இதில் ஜாதி மதம் இனம் அதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் பெரிய எதிர்ப்புகள் வம்பு சண்டைகளை உண்டாக்கி கொண்டு கோயிலில் சாபத்தை கொடுத்து கொண்டு அந்த திருமணமானது கண்டிப்பாக வாழ்க்கையே சீரழிந்து போய்விடும். வழக்கறிஞர்களுக்கு உயர்ந்த ஒரு நல்ல காலம் வந்துவிட்டது. நல்ல கூர்மையான ஞானம், அறிவு, புத்தின்னு சொல்லுவாங்களே, எல்லா வழக்குகளிலும் நல்ல வெற்றி பெறுகின்ற இறை பெயரை கொண்ட அத்தனை பேருக்கும், சிவன் பெயரை கொண்ட அத்தனை பேருக்கும் ரொம்ப கம்மியாக இருக்கும் உலகத்தில் பேர். இந்த உலகத்தையே ஆட்டி வைக்கின்ற இறைவன் நடராஜன். அவர்களுக்கு பெரும் பங்கு வழி வகிக்கின்ற பொறுப்புகள் ஒன்று வரும். வெற்றிக்கு மேல் வெற்றி, புது வீடு வாசல், கிரக கிரகப்பிரவேசம், குழந்தையை பற்றிய கவலை நீங்கி, குடும்பத்தை பற்றிய கவலை நீங்கி, ஆரோக்கியத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கின்ற நல்ல தினம். பிள்ளையாருடைய கணபதி, கணேசன் இப்படி பெயர் கொண்டவர்களுக்கு இன்று ஏற்றம் தரும் நல்ல நாள். இன்று நீங்கள் செய்கின்ற அத்தனை காரியத்திற்கும் நல்ல பலன் தருவதற்கு எங்கோ ஒரு இடங்களிலே கரும்பு சாறை கோயில் வாசலில் எங்கேயோ விற்கின்றது. ஒரு ஏழைகளுக்கு தினமும் ஒரு கிளாஸ், நீங்கள் நூறு கிளாஸ் வேணாலும் வாங்கி கொடுங்க, மினிமம் குறைந்தது ஒரு டம்ளர் சுத்தமான கரும்பு சாறை வாங்கி நீங்கள் சாப்பிடுங்கள். உங்களால் முடியலைனாலும் சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொன்னால் கூட நீங்கள் ஒரு யார் யாருக்கோ ஒருத்தருக்கு தாகமாக உள்ளவங்களுக்கு கோயில் வாசலில் கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்க உங்களுடைய வியாதிகள் அத்தனையும் நீங்கும். மூட்டுக்கு மூட்டு வலி, காலு கால் வலி, அது பிரட்டி இருக்கின்ற காலம். கவலையே பட வேண்டாம். அது விருந்தாடி போல வந்துட்டு ஓடி போயிடும். நீங்கள் எந்த கவலையும் பட வேண்டாம். கம் கணபதியே நமகா. நோய் நிவர்த்தி சித்தரே போற்றி. இப்படி நீங்கள் பண்ணும் பொழுது குருவாயூரப்பனை நினச்சிக்கோங்க, மருந்தீஸ்வரன் நினச்சிக்கோங்க, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இன்று இன்னைக்கு வந்து புதன்கிழமை பச்சை நிறம். இந்த பச்சை நிற ஆடைகளை உடுத்தி செல்வதனால் வெற்றி முழுமையாக கிடைக்கும். மேலும் ஆங்கில தேதி முப்பத்தி ஒன்றாக வரும்போது வெளிர் நீல கலர், ராகுனுடைய நிறத்தை அவர்கள் மட்டும் அணியலாம். இந்த ராகுக்குள்ள கலரையும் இந்த பச்சையும் அணிந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி பிறந்தவர்கள், கூட்டுத்தொகை மூன்றில் உள்ளவர்கள் இன்று பச்சை கலரும் அந்த மஞ்சள் கலரையும் சேர்த்து இணைந்து காம்பினேஷன் சொல்கிறோமே செய்யும்போது அஸ்ட்ரோ நியூமராலஜி அதன்படி உங்களுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும், நல்ல வேலையும் நல்ல சம்பளம், அப்படி ரெண்டு ரெண்டாக டபுள் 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 ப்ரமோஷன் போல கிடைக்கும். இன்றைக்கு படிப்பிலே குழந்தைகள் ஒரு உற்சாகத்தில் இறங்கி இந்த வருட தேர்வு, புதிய நுழைவுத் தேர்வு என்னென்னமோ சொல்கிறாங்க, அதில் வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும் நல்ல நாள். இன்று சரஸ்வதி தேவியை சாதாரணமாக நீங்கள் வணங்கிட்டு போங்க, ஒன்றும் பிரார்த்தனையெல்லாம் செய்ய வேண்டாம். ஒரு கும்பிடு போட்டு சல்யூட் அடிச்சுட்டு போயிட்டே இருந்தாலே போதும், சரஸ்வதியை உங்கள்கிட்ட வந்துடுவா. பூஜை செய்யும் பொழுது பலன் கோடி கோடிகளாக பெருகும்.
டீன் ஏஜ் பச அப்படி சொல்கிறோமே, இந்த பத்தொம்போது வயசு வரையும் அந்த டீன் ஏஜுக்காரர்கள் நவீனமான விஞ்ஞான முறை கண்டுபிடிப்புகளை அதிகமாக விஷயமே தெரியாமல் கண்டுபிடித்து விடுவார்கள். உலகமே அதிசயிக்கும் நல்ல இசைக்கலைஞர்கள், பாட்டு, வாத்தியம், மூன்று வயது ஏழு வயது குழந்தைகளுக்கு நல்ல கலைகள் உற்பத்தியாகி உலகம் புகழும் குழந்தைகளாக திகழப் போகின்றார்கள். நாடகம் மற்றும் சினிமா துறையில் உள்ளவர்களுக்கு மிகுந்த ஏற்றம் தரும் ஒரு நல்ல செய்தி வந்துவிட்டது. ஆகையினால் இன்று குதூகலமான நல்ல வாழ்க்கை. வீட்டில் உள்ள உங்களுடைய சின்ன பூஜை ரூமில் ஒரு நல்ல விளக்கை தொடர்ந்து எரியுமாறு பாதுகாப்பாக நீங்கள் வைத்து செல்லும் பொழுது உங்களுடைய காரியம் செல்கின்ற இடம் வெற்றிக்கு மேல் வெற்றி பெறும். என்று நீங்கள் எடுத்து செல்ல வேண்டியது என்ன? ஒரு கையிலே இன்றைய தேதி காலண்டரை கிழித்து ஜாக்கிரதையாக காலபைரவாய நமகா, கால தேவதா போற்றி அப்படின்னு அதனுடன் ஒரு புள்ளி கருப்பு இல்லாதல் இல்லாமல் இருக்கும் ஒரு எலுமிச்சம்பழத்தை மடித்து ஒரு மஞ்சள் துணியிலோ மஞ்சள் பையிலோ மஞ்சள் காகிதத்திலோ எடுத்து செல்லும்பொழுது எதிர்வினை சக்திகள் உங்களுக்கு போட்டி பொறாமையாக யார் வந்தாலும் அவை தவிடு பொடியாக்குகின்ற நாள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேதியை கிழிக்கும் பொழுது உங்களுக்கு இப்படி நீங்கள் செய்து வரும்பொழுது உங்கள் அனைவருக்கும் வெற்றி. பரிகாரம் என்று தேடிக்கொண்டு எந்த இடமும் நீங்கள் செய்ய வேண்டாம், செல்லவும் வேண்டாம். பெரும் வியாதி, தொற்று வியாதி வரும் ஒரு அபாயம் ஏற்படும் காலம் இருந்தாலும் நீங்கள் பெரிய வெங்காயம் மற்றும் எலுமிச்சம்பழத்தை சரிபாதியாக வெட்டி உங்கள் இல்லங்களிலே நான்கு பக்கங்களில் வைத்துவிட்டால் நோய் அண்டாமல் பாதுகாத்து கொள்ளலாம். மருத்துவ உதவி தேவையில்லை. இந்த ஆங்கில மருத்துவம் சாப்பிட்டு பின் விளைவுகளை நோக்கி வயிறு புண்ணாச்சு வாய் புண்ணாச்சுன்னு சொன்னீங்க இல்லையோ, அவைகளெல்லாம் வராமல் தடுத்து கொள்ளலாம். மேலும் நாளைக்கு வியாழக்கிழமை மாதத்தின் முதல் நாள் பிப்ரவரி முழுவதும் முப்பத்தி முப்பது தேதி வராது, இருபத்தி ஒன்பது தேதியில் முடிகின்ற பிப்ரவரி லீப் வருடம் என்கின்ற அற்புதமான நல்ல நாள். பல ஆண்டுகளுக்கு ஒரு தடவை சொல்கிறோமே லீப் வருடம். அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாளை குருவாரம் முதல் தேதியில் வருகின்ற நாள திருப்போரூர் கிரிவலம் வருவது, திருப்பரங்குன்றம் வருவது, முருகனுடைய மலைகளை கிரிவலம் வருவது, முருகனுடைய நாமத்தை செல்வது, திரு அண்ணாமலை கிரிவலம் வருவது. நாளைக்கு செய்கின்ற ஒரு கிரிவலமானது தான தர்மமானது அந்த மாதம் முழுவதும் அளவற்ற நல்ல பலன்களை தரும். ஆனால் இன்றே நீங்கள் சில சின்ன காரியங்களை செய்து கொள்ளலாம். வீட்டிலே ஒரு தா பித்தளை தாம்பாளத்திலே தாமரைப்பூ, மல்லிகைப்பூ, உங்கள் சக்திக்கு ஏற்ற வாழைப்பழம், ஒரு ஆப்பிள் பழம், இவைகளெல்லாம் ஒரு பெரிய கண்ணாடிக்கு மேலே பூஜையில் வைத்து பூஜை அறையில் வைங்கோ, உங்களுடைய படுக்கறையில் வைங்கோ. காலையில் எழுந்தவுடன் இரண்டு கைகளையும் பார்த்துவிட்டு கை ரேகைகளை பார்த்துவிட்டு இது விஷு தரிசனம், ஆங்கில விஷு தரிசனம், குரு விஷு தரிசனம். உங்களுடைய குலகுருவினுடைய திருவுருவப்படத்தையும் வைத்துக் கொள்ளுங்கள். பாண்டிச்சேரி அன்னையாக இருந்தாலும் சரி, ராமகிருஷ்ண பரமஹம்சராக இருந்தாலும் சரி, ராகவேந்திரராக இருந்தாலும் சரி, மகாபிரியவளாக இருந்தாலும் சரி, வாத்தியாராக இருந்தாலும் சரி, அந்த விஷு தரிசனம். விஷு என்றால் வெற்றியை தருகின்ற நல்ல சகுனம் ஏற்படுகின்ற ஒரு தரிசனம். நாளைக்கு முழுவதும், நாளையிலிருந்து இந்த மாதம் முழு முழுவதும் ஒரு அபரிமிதமான உற்சாகமான நல்ல நாள். மத்திய மாநில அரசுகளிலே பெரும் மாற்றங்கள் ஏற்பட்டு பெரும் குழப்பங்களையும் ஏற்படுத்தி முடிவில் ஒரு வெற்றியை கொடுக்கின்ற ஒரு நாள் இன்றும் நாளையும். ஆகினால அதிகாரிகள் தங்களுடைய உத்தியோகத்தை, வேலையை மிக ஜாக்கிரதையாக கவனமாக செய்தால் அவர்களுக்கு பெயரும் புகழும் கண்டிப்பாக வரும். யாரை நம்பியும் எந்த அதிகாரிகளும் எந்த ஒரு பேப்பரிலும் தஸ்தாவேஜுகளிலும் ஆவணங்களிலும் கையெழுத்திட்டால் பின்விளைவுகள் அதிகரிக்கும் நாள் இது. எச்சரிக்கை தேவை. எந்த உதவியாளரையும் நம்பி எதுவும் செய்து கொள்ள வேண்டாம். ஏன்னால் பின்னாடியே சுற்றி கொண்டிருக்கின்ற தெய்வங்கள் உங்களை ஏதாவது காட்டி கொடுத்துவிடும். பசுவுக்கு ஒரு அகத்திக்கீரை கட்டு இன்னைக்கும் நாளைக்கும் கொடுங்கள். தினமும் கொடுப்பது நல்லது. நோய் வராமல் தடுத்து கொள்ளலாம். நோய் இல்லாமல் வாழும்போது நமக்கு சந்தோஷம் இருக்கும். வீட்டை பற்றி கவலை கொண்டு வெளியூரிலே வெளி தேசங்களே பக்கத்திலே வீட்டுக்கு வர முடியவில்லையே, உத்தியோகம் அதிகமாக இருக்கின்றது என்று வருந்தவர்களுக்கு ஏற்ற மிகுந்த நல்ல நாள். நீங்கள் எதை விரும்பி அதிகமாக சாப்பிடுகின்றீர்களோ, உதாரணமாக எனக்கு நிறைய காப்பி பிடிக்கும் என்று ஒரு நல்ல நீங்கள் சாப்பிடுகின்ற அருமையான ஒரு காப்பியை யாருக்கான ஒரு ஏழைக்கு இல்லை யாருக்கான தேவைப்பட்டவர்களுக்கு வாங்கி கொடுத்து விட்டு, இல்லை உங்களுடைய நண்பர்கள் வருவார்கள், நீங்கள் அந்த செலவை எதுக்குன்னு சொல்ல வேண்டாம், ஒரு டீசெண்டாக அதுக்கு உள்ள அந்த பத்து ரூபாய் இருபது ரூபாய் முப்பது ரூபாய் கொடுத்துட்டு நீங்கள் போங்கள். உங்களை பார்த்து யாரும் காப்பி அடிக்க மாட்டாங்க, உங்களுடைய தொழிலை பார்த்து காப்பி அடிக்க மாட்டாங்க. காப்பி அடித்து உங்களைப் போல் ஏமாற்றுகின்றவர்கள் உங்களை விட்டு விலகி நல் புத்தியுடன் வாழ்வார்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடையதை அருளாளர் அருணாச்சலாவும்.